நான் ஒரு சமயம் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது தீபாவளி சமயம் இந்த கல் வெடி போட்டிருப்பாங்க. என்ன எந்த பக்கம் போறோன்னு நீ இங்கிட்டு போடா அப்படின்னாரு. எதுக்கு இந்த மாதிரி போக சொல்றாருன்னு நான் சொன்னேன். அப்போ ஒரு கழுதை என்ன செய்யிச்சு, இந்த காகிதங்கள் எடுத்து தின்னுட்டு இருக்கும். இந்த அந்த வீடு கல்ல வெடி இருக்குல்ல, இப்ப போட்டோன்னா கல்லை போட்டு வச்சு அடிக்க முடியும். அந்த மாதிரி இந்த கல்வெடி அந்த குப்பையோட வந்திருக்கு. இதை போட்டு ஒரு காகிதம் போட்டு மென்றுச்சு. டப்புன்னு வந்து இந்த ஒரு பக்கம் அளவு போடுச்சு. விராகதான் கொஞ்ச நேரம் கத்திச்சு அந்த பக்கம் போன உடனே துள்ளி போய் அதை விட்டுருச்சு. அதுக்கு அடுத்தாப்படி குப்பை போய் திங்குது அந்த காயத்தை. இந்த பக்கம் சிலுவா பிடிச்சிட்டு போயிடுச்சு, இந்த பக்கம் போய் திங்குது. அப்போ அதுக்கு அந்த வேதனை தெரியறதில்லை. இதை போய் பாரு அப்படின்னாரு. ஏன்னா அது உடல்ல அந்த விஷமான சத்து இருக்கிறது உணர முடியல. இருந்தாலும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அந்த உணர்வை அது செலுத்தும். இப்படி தன் உடல்ல சிறுகு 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 சிறுக இந்த விஷத்துக்கு ஒரு நல்லதை சேர்த்து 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 வந்துருக்கும். இப்ப ஒரு குடம் பால்ல ஒரு கோடி விஷம் பட்டா என்ன ஆகுது? ஆனா அதே சமயத்துல பல ஆயிரம் கூட பாலை கொட்டினாதான் அந்த ஒரு துளி விஷத்தினுடைய பவரை கம்மியாகும். இந்த மாதிரி நாம பல ஆயிரம் கூட பாலை நம்மளுக்கு நல்லதா உடல்ல சேர்த்து விஷத்தை கொஞ்சம் சுருக்கி நமக்குள்ள இருக்கு. இப்ப நாம ஏதாவது அவசரமா நம்மளை பாதுகாத்துக்கணும், அந்த விஷமான கொஞ்சம் சுருக்கம் பட்டா போறோம், உடனே நம்ம உஷார் பண்ணி என்ன செய்றோம், அதை திருத்தணும், அதை மாத்தணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு வரும். இப்ப நெருப்புக்குள்ள என்ன செய்யணும், ஒரு பொருள் போட்ட உடனே என்ன செய்யுது, பளிச்சுன்னு அது வாசனை தெரியுது. இதே போல நாம் மனிதனுக்குண்டான இந்த ஆற்றல் மிக்க இந்த சக்திக்குள் புரிவு என்று பட்டவுடனே நம்மளுக்கு அந்த உணர்வின் மனத்தை நம்ம கூட்டச் செய்து நம்ம உடனே அறிய செய்யுது. ஆனால் அதை போல நாம் அதை சுத்தப்படுத்துறதுக்கு நாம் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு லெவுகளை கொடுக்கிறேன் இந்த ஆத்ம சுத்திங்கிற ஆயுதத்தை. ஏன்னா இந்த ஆத்ம சுத்தியை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நான் தான் சொல்றேன்ல, அன்னைக்கு கொல்லூர்ல இருக்க போகும்போது மழை சோன்னு பேஞ்சுக்கிட்டு இருக்கு. 6 மாசம் குறைஞ்சி 2-3 மாசமா விடாத மழை பெய்யும். ஆடி மாசம் எல்லாம் இப்ப நம்ம இங்க கார்த்திகை மாசம் மழை பெஞ்ச மாதிரி ஆடி மாசம் அங்க விடாத போய் பெய்யும். அங்க பேஞ்சிட்டு இருக்கிறோம், இன்னும் உட்கார்ந்துக்கிட்டே மழையில் நனைஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர் சொன்னதெல்லாம் செய்துகிட்டு இருக்கணும். கொஞ்சம் அந்த அட்டை கடிச்சு ரத்தம் போய்கிட்டு இருக்கு. அந்த தண்ணி பட்டதுக்கு அதுக்கும் பார்த்தோம்னா ரத்தத்துல குளிச்ச மாதிரி இருக்கு. ஆனா அட்டை கடிக்கிறது தெரியாது. இதை போல பல இதுகள் இந்த வாசனைக்கு வந்த உடனே என்ன செய்யுது, ஒண்ணு ரத்த வாசனை வருது, புலி சும்மாவா இருக்கும், அது மோப்பம் கடிச்சு ரத்த வாசனை வந்த உடனே அது கிர்ரு கிர்ரு கிருன்னு வருது. பார்க்க சொல்றது பார்க்கும்போது எல்லாம் நான் அழுகல. அந்த வாசனை வந்து அது வாட்டுக்கு சுத்தி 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 வருது. அதனுடைய மோப்ப பசி நம்மளை கொசு இந்த இது அட்டை சாப்பிட்டது, அது குடிச்சு போய் வெளியில போய் ரத்தம் வெளியில போகும். ஆனா அதே சமயத்துல இந்த வாசனையை கண்டுகிட்டு இந்த புலி வருது.
அது சுத்தி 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 நிற்குது. அப்ப குருநாதர் என்ன செய்யறாரு, அந்த இடத்துல பாதுகாப்பா இருந்து அதை பார்த்து அந்த உணர்ச்சியுடைய நிலைகளை எடுக்க சொல்றது. அப்புறம் கண்ணை திறந்து நாங்க எழுப்பிவிட்டு அதனுடைய வேகத்தையும் அதனுடைய உணர்வு அலையும் கவனிக்க சொல்றார். அப்போ இந்த ரகத்துல என்ன செய்யறாரு, அந்த ஆத்ம சுத்தியினுடைய ஆயுதத்தை நீ எப்படி எடுக்கணும், அப்ப அந்த உணர்வு கொண்டு அந்த உணர்வோட எப்படி பாய்ச்சணும் ஏன்ட்டு 2000 கொடுத்திருக்கிறார். எப்படி நான் வேகமா என்ன புரிஞ்சு சொன்னோம்னா அதுக்கு கண்ணு தெரியாம போகும், அல்லது அதுக்கு அப்படியே இருந்தா கூட வாயை அசைக்க முடியாம போகும். ஒரு சக்தி ரெண்டு விதமா கொடுத்திருக்கிறார். ஒன்னும் அது ரொம்ப தாக்கம் வந்தது, அதுக்குன்னு இந்த உணர்வை எடுத்து சுவாசிச்சுட்டு இப்படி பார்த்தேன்னா அது கண்ணு தெரியாம போகும், அல்லது அது வாயை அசைக்காதபடி கைகால அங்கே நிறுத்திடும். ரெண்டாவது மூணாவது வந்து இந்த எண்ணத்தை சுவாசத்தால அதனுடைய நினைவை மாத்தணும். தனக்கு சாதகமான நிலையில இந்த வாசனை, கெட்ட வாசனை அதுக்கு போவதில்லை, அதை தடுத்து நிறுத்திட்டு அதனுடைய பாசமான உணர்வு, தன் குழந்தைகிட்ட எப்படி அந்த பாசத்தை செலுத்துவோ அந்த மாதிரி ஒரு வாசனை அதை இது பண்ணோம்னா அது எப்படி மணங்குது, கொலாவுது, கொஞ்சுது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த இடத்துல காமிக்கிறார். என்ன அழுகல. அப்போ இங்க பயமே துடிக்குது, என்னதான் இருக்கட்டும் இருந்தாலும் அது வரப்போ பொம்பு இதெல்லாம் அங்க எங்க என்ன வருது, புலி பக்கத்துல இருந்து மோப்பம் பிடிச்சிட்டு அப்படின்னு அது அப்படியே பந்து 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 சும்மா இப்படி சுத்தி வரும், இப்படி சுத்தி வரும், இப்படி சுத்தி வரும். அது ரெண்டு ஜோடியா வருங்க. சுத்தி வந்தா என்ன இருக்கும், ஒண்ணுனாலும் தப்பிக்கலாம், ரெண்டு வந்து பாலா பண்ணிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அது எண்ணும் போதெல்லாம் இங்க மனசு பறக்குது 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 பறக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த பவர் இருக்குன்னு ஒரு தைரியம் இருக்குது. ஆனா இதை பாய்ச்சியாச்சு, அவ கண்ணு தெரியாம போச்சு அப்படின்னு சொன்னா முதல்ல அந்த கண்ணு தெரியாத உணர்வை நான் எடுக்கணும். அது கண் தெரியாம இருக்கிறதுக்கு பவர் கொடுத்துதான் அந்த கண் தெரியாம இருக்கணும். அப்போ அந்த நிலையை எடுக்கணும். அது கை கால அசையாம இருக்கணும்னா அந்த வேகமான விஷயாலையை நாம சுவாசிக்கணும். அதை சுவாசிச்சு நான் எடுத்து என் உடல்ல சேர்த்துதான் ரெண்டையும் பாய்ச்சணும். இப்ப பாக்குறது செய்யறதுக்கு நல்லா இருக்கும். பின்னாலே அதே உணர்வு இருந்துச்சுன்னா என்கிட்ட அந்த ஒளி பாய்ஞ்சு அந்த கண்ணுக்கு வர கருவியில கொஞ்சம் கொஞ்சமா விளைஞ்ச நிமிஷம் கடைசியில் என் கண்ணே மங்கி போகும். ஏன்னா இதை கொடுத்து போட்டு இதையும் சொல்லியிருக்கிறார், எதை செய்யறது அதை விட்டு இது செய்யாத இப்படி விட்டாலும் புலி என்ன செய்ய அடிச்சு நம்மளை சாப்பிட்டு கொடுத்து அதோடைய வாசனை நுகர்ந்து வர போகும்போது என்ன செய்யணும், இப்ப மூணு விதத்திலையும் கொடுத்து நீ இப்படி செய்யணும் இப்படி போவ, அது கைகால் வராம போச்சுன்னா நீ இதே மாதிரி உன்னுடைய அங்கங்கள் வந்து மூளைகள் அது இந்த மாதிரி இயங்கிடும் அப்படின்னு இதையும் சொல்லி இருக்கிறாரு. ஆனால் அது வாசனைக்கு பசியா அது ஏதாவது ஒண்ணு அடிச்சு சாப்பிட்டா ஆகணும். இங்கே நாம சும்மா இருக்க போகும்போது என்ன செய்யுது, இந்த இது இப்படி நீ இங்க நடந்து போயிட்டு இருந்தா போறேன், இப்படி கோணி மாதிரி இருக்கும், தப்பு இருந்துச்சுன்னா இங்க வந்துட்டாங்க, ஒண்ணுமே இலை நூல் மாதிரியா இருக்கும் இந்த அட்டை.
அது என் உடல்ல ஒட்டினது தெரியுது. இது உப்பு புளிய மூட்டை மாதிரி புளிய மூட்டை மாதிரி வருது, ரத்த வாசனை வருது, இந்த மழை இது வருது. முதல்ல எனக்கு தெரியல. அந்த புலி வந்து அந்த வாசனை போட்டு அது இது பண்ணும் போது எனக்கு தெரியுது. அப்போ அந்த ரகத்தில் நாம என்ன செய்யணும்? இப்படி ஒரு நிமிஷத்துக்குள்ள அது தாயிச்சுன்னு எத்தனை தான் நீங்க சிந்திச்சிருவீங்க. ஆனா இங்க பவர் கொடுத்தது திடீர்னு வந்துருச்சுன்னு இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதா, திடீர்னு எதிர்பார்க்காம ஐயோ அம்மா மாமன் தான் நாம சத்தம் போடுறோம், ஈஸ்வரான சத்தம் போடுறோம். நம்ம எவ்வளவு தூரம் சொல்லி வச்சிருங்க, நம்ம ஏதாவது ஐயோ அம்மான்னு சொல்றோம். அம்மான்னு கூட ஐயோ அம்மான்னு சொல்லிட்டாங்க கூட ஐயோ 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 என்னன்னு சொல்லுவோமே தவிர அம்மான்னு கூட வாயில வராது. அம்மான்னு சொல்லியாச்சுன்னா உடனே அது நாய் கடி வருமா, அம்மா நீ சத்தம் போடணும்னு நாய் அப்படி நிற்கும். அம்மான்னு யார் சொல்ல போறாங்க? சொல்லவே மாட்டாங்க. ஐயோ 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 அம்மான்னு அது லவா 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 அம்மான்னு சொல்லிட்டாங்கன்னா நாய் கடிக்காது. இப்ப வேகமா கடிக்க போகும்போது அம்மான்னு சொல்லிட்டா போறோம். அப்பதான் அந்த தாய் பாசத்துக்காக வேண்டி அந்த எங்க அம்மா தான் அந்த ரகத்துல நினைச்சு அந்த பாசத்தின் உணர்வுடைய நிலைகளை என்னை எப்படி வளர்த்ததோ அந்த உணர்வோடு சேர்த்து நீ சுவாசி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதே உணர்வு அலைகளை வேகமா இது பண்ண தன் குழந்தைகிட்ட எப்படி சொல்லலுவோ அதே மாதிரி அந்த அளவு எடுத்து அந்த உணர்வுகள் எடுத்து கொடுக்க சொல்லி சொன்னார். இதுக்கு நேரம் ஆகும். எதுக்கு இந்த தாய் பாசத்தை எடுத்து கொடுக்க அதுக்கு மேல முந்திருச்சுன்னு அடிச்சு போட்டு தள்ளி போடும், அதுக்கு நேரம் ஆகும். ஆனா இது உடனடி என்ன செய்யணும், பளிச்சுன்னு என்ன உடனே பார்த்தோம்னா கண்ணகார மூக்க அது எதை நினைக்கிறோமோ அது போயிடும். ஆனா அது போயிடும், கடைசியில் நம்மளுக்கு போயிடும். இப்ப மனிதனா இருக்கிறோம், இது உங்க ஒரு அங்கமா இழந்து போச்சுன்னு அடுத்தாப்புல உயிராத்மால எதை சேரு அதான் சேரும். ஆனா இதையும் கொடுத்து இதையும் காட்டி கொடுத்தார், எதை சேரு சக்தியும் கொடுத்திருக்கிறாரு. அப்பதான் கோலமா மகரிஷி தான் எடுத்துக்கொண்ட அந்த மந்திர சக்தியினால பல நிலைகள் எப்படி எடுத்தாரு. அவர் எடுத்து இந்த அரசாட்சியுடைய நிலைகள் மாற்று அரசர் இடத்துல தப்புறதுக்கு என்னென்ன செய்வாரு, சிற்றரசர்களை எப்படி எல்லாம் அடிமை இது பண்ணாரு. அதே மாதிரி இந்த கோகர்ணம்னு ஒண்ணு இருக்குது. இந்த கோகர்ணத்துல வந்து கடல் பக்கத்துல இருக்குது. அப்ப பரசுராம என்ற இதை வச்சு அந்த கோலமா பரசுராமா தான் அங்க வர்றாரு. அந்த அந்த அரசனுக்கு பேர் பரசுராமா வச்சு அந்த குகையை தோண்டி அடுத்த அப்படி மாற்றரசர் வர்றான்னு ஒரு 7-8 ஜன்னல் போகுது குகை. இந்த பக்கம் கடல், சுத்தி கடல், மேல கூடி போனா இப்படி ஒரு கடல், இப்படி ஒரு பாறை வருது. அது வழி கூட ஒரு சின்ன சந்து போகுது. மேல கூடி கூடி வந்தா போறோம், அது பக்கத்துல போய் நீங்க நின்னா போறோம். எது அந்த கடலோட அந்த அலைகள் வந்துட்டு நீங்க நின்னா போறோம், ஜும்முன்னு இழுத்து போகும். இந்த கடல் அலைகள் வரப்போகும்போது நீங்க அந்த புலனறிவுல பட்ட உடனே அப்படியே மதங்கிட்டு வரும். இந்த மலை ஒட்டி அந்த கடலை ஒட்டி இப்படி இருக்குங்க. ஒண்டி இப்படி இங்கிட்டு இங்கிட்டு திரும்பினா போதும். அந்த கடல் அலைகளை அடிக்கிறதுக்கும் அந்த கடலுக்குள் இருக்கக்கூடிய காந்த அலைகள் கடல் அலைகள் அங்க அடிக்கிறது. ஆனாலும் நாம கூர்ந்து கவனிக்கும் போது அந்த அலைகள் இழுத்து நம்மளை அப்படியே முன்னுக்கு இழுக்கும்.
அந்த மாதிரி மோசமான இடத்துல கொண்டு போய் அதுல இருந்து குகையை தொடங்கி விட்டுருக்குறாங்க. அது இப்ப கம்பி எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அங்க போய் நின்று இதையும் பார்க்க சொன்னார். எங்க கம்பி இப்படி போட்டு வச்சிருக்காங்க, இப்படி கூட போறாங்கிறார் கம்பி கோழியில. அப்போ அதோட ஈர்ப்புக்கும் அந்த அலைகள் அங்க அடிக்குது. இந்த அலைகளுக்குள்ள நீ எப்படி நீ தப்பிக்கணும். அப்போ இங்க ஒரு பெரிய குகை மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல பார்த்தோம்னா எல்லாம் கல்லுகளா இருக்கு, எந்த பக்கம் போக முடியும்னு தெரியல. இப்படி 4-5 குகை போகும். அதுக்குள்ளுக்க போய் அவங்க படுத்து எடுத்து போய் அவங்க என்னென்ன நிலையில இந்த அரசனா இருக்க போகும்போது எத்தனை மந்திர சக்தி இருந்தாலும் இந்த மந்திர சக்தி அடுத்த இந்த பக்கம் ஓட்டை போட்டு இந்த பக்கம் இதை எடுத்திருப்பாங்க. அதுக்குள்ளுக்கு போய் உள்ளுக்கு போகும்போது என்னை தோணுனது என்ன பண்ணது உள்ளுக்கு போனோம்னு பூரா பாம்புகளா இருக்கு. ஆனா அவன் எடுத்துக்கொண்ட அந்த விஷாலையினால அதை எடுத்துக்கொண்ட அலைகளுக்கு அந்த எப்படி வந்து தங்குது. ஆனா மேல பார்த்தா கல்லா இருந்தது. இப்படி எல்லாம் சில உணர்வின் தன்மைகள் மனிதனுக்குள் விளைவித்து அந்த எழுத்திருந்தாலும் இன்று இப்படி இருக்குது. அன்னைக்கு கோலமா மகரிஷி அவர் அரசனாக இருக்க போகும்போது பல மந்திர சக்திகளை பரசுராமா இருக்கு நிலையில அதே தத்துவத்தை எடுத்து கடைபிடிச்சு வர போகும்போது எந்த நிலை செய்வாரு. பின்னையே இவர்களெல்லாம் உணர்ந்த பிற்பாடு இந்த விஷத்தின் தன்மை என்ன ஆகும்னு உணர்ந்த பிற்பாடு தன் நிலையை மாத்துறார். அதனால என்னை அந்த இடத்துல போய் ஜபம் இருக்க சொல்லி அவர் ஏன் மாத்தினாரு? அவர் அவ்வளவு பெரிய ஆற்றல் பெற்றது மனிதனுக்குள் இருக்கக்கூடிய சில சக்திகளை எப்படி எடுத்துக்கிட்டார்? எல்லாம் மனிதன் மந்திரங்கள் எல்லாம் மனிதன் விட்டு வேலை செய்யறது. யாராவது மந்திரத்தை சொல்லி கொடுத்தா நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, தீர்ந்து அந்த மந்திரத்தை பூரா ஜெயிச்சு நீங்க முருகனை பார்க்க போறேன்னு நினைப்பீங்க. இதே மாதிரி மந்திரத்தை இன்னொருத்தன் ஜெயிச்சுட்டா அவன் உணர்வோட உங்ககிட்ட வந்துடும். வந்த உடனே டபுள் உணர்வு வந்த உடனே உங்களுக்கு ஆகா பெரிய சக்தி மாதிரி தெரியும். கடைசியில் என்ன செய்யும், இந்த மந்திரத்தை சக்தி அந்த இதை எடுத்து நீங்க பசிக்கிட்ட மாதிரி யாருக்கோ உடம்பு சரியில்லை இல்லையா, இதை நான் பாத்துக்கிறேன் பாரு, நான் உடனே உன் சீக்க போக்குறேன் பாருன்னு மந்திரம் சொன்னா போ, அவர் உடல் இருக்கக்கூடிய சீக்கு இந்த ஆத்மாவை எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவளுக்கு வந்துடும். அப்புறம் வந்து என்ன செய்யும், அங்க வந்து சீக்கிரம் உண்டாக்கு. அப்புறம் மந்திரம் கேட்டுக்கிட்டு இத்தனையும் கேட்டுக்கிட்டு என்ன செய்யுது, எல்லாம் சுடுகாட்டுல போய் ஒண்ணு மேல இது தெரிஞ்சு கடைசியில கட்டெரும்பா போய் காட்டேரியா போக வேண்டியிட்டான். இந்த மாதிரி. அதனால மந்திரத்தை அவசியம் இந்த மாதிரி செய்துட்டு வர்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. மந்திரத்துல பார்த்து ஏதாவது மந்திரம் கத்துக்கிட்டவன் பார்த்தா என்ன செய்யற பாரு, ஒரு சடியில அப்படி சொல்லி நொடிச்சு காட்டுறோம் பாரு அப்படிம்பாங்க, அவங்க நிறுத்தி காட்டுறோம் பாரும்பாங்க. அவங்களெல்லாம் இந்த உணர்வுகள் ஆட்டோமேட்டிக்கா தோணும். அதனால இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு கோலமா மகரிஷி அவ்வளவு பெரிய ஆற்றல் பெற்றாலும் இது மனித உடலை விளைய வச்ச உணர்வு தான்.